அனைவருக்கும் வணக்கம். பத்து வருஷம் தமிழ்நாட்டினுடைய எந்த முன்னணி நடிகர்களும் நடிக்காமல், கோடிகளுக்கு மேல் சம்பளமாகக்கூடிய எந்த நட்சத்திரங்களும் கால்ஷீட் கொடுக்காமல் ஒரு கம்பெனி இயங்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறது ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷன். நடிகரை முதன்மைப்படுத்தாமல் கதையை நம்பி அந்த படத்தை வைத்து சூதாடக்கூடிய மனமுடையவர் ஜேஎஸ்கே. அந்த சூதாட்டத்தில் வரவும் உண்டு, செலவும் உண்டு, ஏற்றமும் உண்டு, தோல்வியும் உண்டு, காத்திருத்தலும் உண்டு. அவரோடு சேர்ந்து அந்த டீமும் காத்திருப்பாங்க. ஆனால் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அதுக்கு உங்களுக்கு முரண் வரவே வர முடியாது. இப்போ எல்லாரும் மேடையில் பேசுகிறப்போ நாகரிகம் கருதி பாராட்டி பேசினா கூட இங்கே இருக்க எல்லாருமே ஜேஎஸ்கே சாரை பற்றி ஒரு இடத்துல கோபம் வரதான் செய்யும். ஏன்னா அது ஒரு லாங் ப்ராசஸ், அதில் முரண் இல்லாமல் இருக்கவே முடியாது. இப்போ ரஞ்சித் கேட்டால் புரியாத புது ரிலீஸ் ஆகும், ஒரு முரண் இருக்க தான் செய்யும். எனக்கு கேட்டால் தரமணி மூணு வருஷம் ஆச்சு, முரண் இருக்க தான் செய்யும். கிட்டத்தட்ட இந்த ரோவே அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நடுவில் கொஞ்சம் பார்க்கறதுக்கான இது குற்றம் கடிதல் புரியாத புதிர். கிட்டத்தட்ட இந்த மேடையில் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து உட்காந்து நினச்சி இது என்ன ஒரு ஏதாவது பிளான் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அதாவது படம் எடுத்துட்டு காத்திருக்கக்கூடிய இயக்குநர்கள். அது முதல் படம் தான் அப்படின்னா ரெண்டாவது படமும் அவருக்கு அப்படி தான். சரி, எனக்கு முதல் ரெண்டு படம் தான் அப்படிதான், மூணாவது படம் நாலாவது படம் அப்படிதான். ஸோ அப்போ வந்து தமிழ் சினிமாவில் கதாநாயகர்கள் இல்லாமல் படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களும் சரி தயாரிப்பாளர்களும் சரி சவால்களை சந்திக்கிறார்கள். அந்த சவால்கள் தாமதத்தை கொடுக்கும். அந்த தாமதம் ஒரு தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இடையே முரண்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் ஜெயஸ் கிட்ட அது மட்டும் நடக்காது. இப்போ எல்லாரும் அண்ணன் சொன்னாங்க, எல்லாருமே கிட்டத்தட்ட அவர் அண்ணன் தான் கூப்பிடுவோம். ஏன்னா வந்து அவருடைய பிரச்சனையை கொஞ்சம் கிட்டத்தட்ட வெளிப்படையாக சொல்லிடுவார். அவர் பர்ஸில் எவ்வளோ இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அவரால் முடியும் முடியாது, ப்ராக்டிக்கலாக எது பாசிபிள், சினிமாவில் எது முடியும், அப்போ அது காத்திருக்கணும். அதே சமயத்தில் ஒரு இயக்குனரை எந்த அளவுக்கு மதிக்கணும்னு அவருக்கு தெரியும். ஒரு படைப்பை, கலை படைப்பை எவ்வளோ நேசிக்கணும்னு தெரியும். அதனால் அது முரண் வராது, அந்த உறவு பலப்பட செய்யும். அண்ட் இன்னும் சொல்லப்போனால் இப்போ தரமணி படம் சென்சாருக்கு போனோம், சென்சார் ஆயிடுச்சு. அந்த படத்தில் வந்து பதினாலு கட்டு கொடுக்குறோம், யூஏ வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் பதினாலு கட்டு வேணாம், ஏ வாங்கிக்குவோம். வேறு ஏதாவது ப்ரொடியூசராக இருந்தால் இல்லை இல்லை யூஏ வாங்கிக்கலாம், ஏன்னா அதுக்கப்புறம் திரும்ப ஒரு சென்சார் பண்ணோம் சார் கேட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டார். இல்லை தங்கமீன்களுக்கு யூ வாங்கினோம், அதை குழந்தைங்களோட பார்க்கலாம், இந்த படத்தை குழந்தைங்களோட பார்க்கலாம், ஆனால் நான் பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிஜமாகவே பதினெட்டு வயதுக்கு வந்தவர்கள் பார்க்க வேண்டிய படம். பதினெட்டு வயசு தாண்டா மட்டும் பார்க்க முடியாது, நிஜமாகவே பதினெட்டு வயசு தாண்டாமல் பார்க்க வேண்டிய படம். அப்போ அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் வாங்குறது தான் எத்திக்கலாக தார்மீகமாக ஒரு இயக்குனர் கரெக்டாக இருக்கும், அது ஒத்துக்கோங்கன்னு. ஸோ ஒரு ப்ரொடியூசராக அவர் அந்த அந்த சமயத்தில் அந்த கருத்தை அக்செப்ட் பண்ணிட்டு விரும்பி ஏ வாங்கிட்டார். கிட்டத்தட்ட ஒரு சென்சார் ஆஃபீஸர் போய், இல்லை சார் எங்களுக்கு யூஏ வேண்டாம், அந்த பதினாலு கட்டு நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஏ கொடுத்துருங்கன்னு கேட்ட ஒரே ப்ரொடியூசர் டைரக்டர் நாங்களாக தான் இருப்போம் நினைக்கிறேன்.
இது இது எதை காட்டுதுன்னா, வருவாயை தாண்டி இந்த படம் ஒரு வெளியில் வர்றப்ப ஒரு பதிமூணு வயசு குழந்தைகள் பெற்றோரோட திரையரங்குக்கு வந்து சங்கடமாயிடக்கூடாது. அப்படி ஒன்றும் பெரிய தமிழ் சினிமாவுடைய எந்த விதமான அடல்ட்ரி காட்சிகளும் இல்லாத படம் தான். ஆனாலும் அது கதை பேசக்கூடிய அமைப்புக்கு அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணப்ப அதுக்கு உறுதுணையாக இருந்தார். அதான் அவருடைய துணிச்சல், தைரியம். அப்படி சொல்லப்போனால் ஒரு முரட்டுத்தனமானவர், ஒரு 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 காட்டுக்குள்ளே வேகமாக நடக்கிற மாதிரி ஒருத்தர். ஸோ அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷம் தாண்டியாச்சு. ஒரு கட்டத்தில் இந்த சாலை வந்து அந்த அவராக ஒரு ரோடு போட்டிருக்காரு. அந்த ரோடு கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். அந்த ரோட்டில் அதுக்கு மேலே அவரால் இன்னும் நல்ல படங்களை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த படத்தினுடைய இயக்குனர் வேல்மதி வடிவேல், என்னுடைய சென்னை கிறித்துவ கல்லூரியினுடைய மாணவர். நாங்கள் ஒரே காலேஜில் படித்தோம். மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் மாதிரி ஒரு காலேஜில் படிச்சுட்டு இவர் எப்படா இந்த ஊரில் போய் ஒரு படத்தை எடுத்தாருன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜுக்கான எந்த அடையாளமும் இல்லாமல் ரொம்ப நேட்டிவான ஒரு படம். ரொம்ப ரொம்ப தைரியமாக இருந்துச்சு. அதாவது பாட்டு நீங்கள் ஒன்றும் பெருசாக எனக்கு எக்யூப்மெண்ட்லாம் கொடுக்கல, சீக்கிரம் எடுக்க சொல்லியிருக்கீங்க, அந்த பக்கம் அவன் முகம் இந்த பக்கம் இவன் முகம், நான் பாட்டை எடுப்பேன் அப்படிங்கிற அந்த தைரியம் இருக்குல்ல, அந்த கதையின் மேல உள்ள தைரியம். ஏன்னா வந்து முப்பது நாற்பது நாள் எடுக்கணும், ஒரு ஒரு ஷூஸ்டிங் பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணுறோம் நினச்சது எல்லாத்தையும் எடுக்க முடியாதுங்கிறதுக்குள்ள ரெண்டு முகம், அதுக்குள்ளே அந்த பொண்ணு ஒரு தடவை தாவணியை மாற்றிட்டு வருது, கூட கண்ணால் அடிக்கிறாங்க, அப்புறம் அவர் அங்கேருந்து ரைட்டு லெஃப்ட் நடக்கிறது, இந்த பொண்ணுக்குள்ளேருந்து வெளியில் போகுது. தான் பாட்டு. இதை வச்சு என்னால் வந்து எடுத்துட முடியுங்கிற அந்த நம்பிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டைரக்டர் ரொம்ப கஷ்டம். ஏன்னா சார் முதல் படம், ஒரு லொக்கேஷன் போகணும், எனக்கு லைட் வேணும், இது வேணும், இன்னும் கொஞ்சம் அதாவது ஒரு கமர்ஷியல் எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் டான்ஸ் அப்படின்லாம் கேட்காம இது போதும் நான் இதில் பண்ணிடுவேன்னா அது வந்து கதை மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த படத்தினுடைய பிரதானம் வடிவேலினுடைய அந்த கதை. Andava Kaanomங்கிற டைட்டில் வந்து ரொம்ப மிக முக்கியமான டைட்டில் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ளே நிறைய மீனிங் இருக்குது. அந்த அண்டா வந்து இன்னைக்கு வந்து பல பிரியாணிகளை சாப்பிடக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்கிறப்ப அந்த அண்டாவுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அது பீஃப் பிரியாணியாகவும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு போன வருஷம் தமிழ்நாட்டில் ரம்லான் நோம்பப்ப சில பேர் சில அண்டாவில் திருடிட்டு போன கதை ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த கதைக்கு சில அப்படி பொலிட்டிக்கல் அடையாளம் இருக்கான்னு தெரில, படம் பார்த்தா தான் தெரியும். வடிவேலுக்கு வாழ்த்துக்கள், இந்த மொத்த குரூவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் குறிப்பாக பத்து வருஷத்தில் அடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷன் மேலும் வெற்றி அடைவதற்கு என்னுடைய பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்கள்.